அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக தான் வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு 2003ஆம் ஆண்டு புதிய ஓய்வூதிய திட்டமான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியதன் மூலம் அதற்கு முன்னர் நிலவிய பழைய ஓய்வூதிய திட்டம் முற்றிலும் ஒழிக்கப்பட்டது. இதன் பின்னர் நாடு முழுவதும் பெரும்பாலான மாநிலங்கள் புதிய திட்டத்தையே பின்பற்றி வருகின்றனர். ஆனால் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் ஊதியத்தில் இருந்து ஒரு பகுதியை ஓய்வூதிய நிதிக்காக செலுத்த வேண்டியுள்ளது. ஆனால் பழைய திட்டத்தில் அரசு முழுமையாகவே ஓய்வூதிய திட்டத்தை கணக்கிட்டு வழங்கியது. இதனால் அரசு ஊழியர்கள் புதிய திட்டம் அவர்களுக்கு பாதகமாக உள்ளது என்றும் ஓய்வுக்கு பிறகு வாழ்க்கை பாதுகாப்பு குறைவாகும் என்றும் வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவோம் என்று உறுதிமொழி அளித்தது. ஆனால் ஆட்சி ஆரம்பித்து 4.5 ஆண்டுகள் கடந்துவிட்ட போதும் இந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை. இதனால் ஊழியர் ஆசிரியர் அமைப்புகள் கடுமையாக அதிருப்தி தெரிவித்துள்ளன. பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து ஆராய்வதற்காக தமிழக அரசு 2025 பிப்ரவரி மாதம் கூடுதல் தலைமை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் 3 பேர் கொண்ட குழுவை அமைத்தது. தற்போது அந்த குழு தனது இடைக்கால அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பித்துள்ளது. ஆனால் இன்னும் பல விவரங்கள் மற்றும் மத்திய அரசு LIC உள்ளிட்ட அமைப்புகளுடன் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ள வேண்டியிருப்பதாக கூறி குழு தனது இறுதி அறிக்கையை தாமதப்படுத்தியுள்ளது. இதனால் இறுதி முடிவு இன்னும் வெளியாகவில்லை. இதனால் CBS ஒழிப்பு இயக்க அமைப்புகள் கடுமையாக அதிருப்தி தெரிவித்துள்ளன. இது குறித்து வெளியான அறிவிப்பில் உண்மையான ஆர்வம் இருந்தால் ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், இமாச்சல பிரதேசம் போன்ற மாநிலங்களில் பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட்டதை போல் தமிழ்நாடும் உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கும். ஆனால் குழுவுக்கு கால அவகாசம் நீட்டிப்பது அரசு ஊழியர்களை தேர்தலுக்கு முன் ஏமாற்றும் முயற்சிதான் எனவும் எங்களது கோரிக்கையை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி வரும் அக்டோபர் 16ஆம் தேதி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் 8 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் அந்தந்த வட்டார தலைமை அலுவலகங்கள் முன்பாக கோரிக்கை அட்டை அணிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.